Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான முறையில் கேக் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு கப் கோதுமை மாவு வச்சு ஈஸியாக கேக் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. கேக் செய்ய ஒரு மிக்சர் ஜாரில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு ஏலக்காவை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா, ரெண்டு பிஞ்ச் சால்ட் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது எந்த கப்பில் சர்க்கரை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமை மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாத்தையும் ஒரே கப்பில் தான் மெஷர் பண்ணணும், அப்போ தான் கரெக்டாக வரும். நல்லா மிக்ஸ் ஆனதுமே ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம், இல்லைனா நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து சேர்த்துக்கலாம். அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பால் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். விஸ்கை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கட்டிகள் எதுவுமே இல்லாமல் இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரே சைஸில் மூணு டம்ளர் எடுத்துக்கலாம். உள்ளே நெய்யை கோட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வர அளவுக்கு கோட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அதுக்குள்ளே கோதுமை மாவு இல்லைனா மைதா மாவும் நல்லா தெரிச்சு விட்டுக்கோங்க. மூணு டம்ளர்லேயும் இந்த மாதிரி செஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக சேர்க்காம முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உப்பி வரப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு ப்ரெஷர் குக்கர் வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் ப்ரீ ஹீட் ஆனதும் கீழே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம கேக் பேட்டர் சேர்த்த டம்ளரை இதுக்குள்ளே வச்சுக்கலாம். குக்கரோட ரப்பர் விசில் எதுவும் சேர்க்காம அப்படியே மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. இப்போ முக்கால் மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு நைஃபை வச்சு குத்தி பாருங்கள் வெந்திருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான கோதுமை மாவு கேக் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.